அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2 day serialreview for Pavitra. Pavitra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ரா குட்டியை பிடிக்குமா, இல்லை வில்லியாக இருக்கிற காயத்ரியை பிடிக்குமா, இல்லை கோமாவில் இருக்கிற நம்மளோட ரமாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவித்ராவோட பாட்டியான ரமாவை பார்க்கறதுக்காக காயத்ரி வந்துட்டு போகிறாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்க எது சொன்னாங்கன்னு தெரியலைங்க. என்ன என் குடும்பத்தை பிரித்த மாதிரி உங்கள் குடும்பத்தையும் நான் பிரித்து உன்னை அனாதையாக ஆக்கி உன்னை சாவடிக்கிறேனா இல்லையான்னு சொல்லிட்டு போயிட்டு கோமாவில் இருக்கிற ரமா கிட்ட போயிட்டு காயத்ரி சொல்லியிருப்பாங்க போல். அவங்களோட பல்ஸ் ரேட்டு அதிகமானதும் இதை பார்த்ததும் நம்மளோட பவித்ரா குட்டிக்கு கோவம் வந்துடுச்சுங்க. நீங்கள் வெளியே போங்க, உங்ககிட்டலாம் இப்படி தான் பேசணும், உங்களுக்கும் இங்கே என்ன இருக்குது, எங்கள் பாட்டிக்கு கெடுதல் நினைக்கிற உங்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காய்ச்சி மூச்சுன்னு கத்திகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த ஜோதியும் சரிதாவும் ரொம்பவும் கோவமாக பவித்ரா குட்டியை அடக்கிட்டு இருந்தாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எல்லாம் தெரியும் சித்தி வாயை மூடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அடக்கிட்டு இவங்கக்கிட்ட சண்டை போட்டுக்கிறாங்க. வெளியே போங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே இருக்கவே இருக்காதீங்க, உங்கள் மூச்சு காற்று கூட அந்த வீட்டில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் ஒரு கட்டத்தில் பவித்ராவை அடிக்கிறதுக்காக காயத்ரி வந்து கையை அரைகிறதுக்காக எடுத்தாங்க. அதை நம்மளோட பவித்ரா குட்டி ரொம்ப வீரமங்கையாக வந்து அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஜோதி பவித்ராவை அரைஞ்சிட்டா. பவித்ராவை அரைஞ்சதுனால ஜோதியை வேணு வந்து அரைஞ்சிட்டான். இப்படியே ஒரே சண்டையாக போயிட்டு இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.